பிரசங்கி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிகப்பிரசங்கி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரசங்கினா பிரசங்கம் பண்ணுறவர், இப்போ உட்காந்து பேசுகிறோம்ல அது மாதிரி பேசுகிறவர். அதிக பிரசங்கினா என்ன? அதிகமாக பேசுகிறவர்னு அர்த்தம். ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டியதை வாங்க அப்படின்னா ஒரு வார்த்தை, ஒரு சொல்லு, அவ்வளோதான். வாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அழுங்காமல் குலுங்காமல் அசையாமல் ஆடாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்காம நேராக இங்கே வாங்க, வந்தீங்கன்னா வரவேற்பு, போனீங்கன்னா வழி அனுப்பு அப்படின்னு இவ்வளோ தூரம் வாங்கன்றதை பேசினா அது அதிகப்பிரசங்கி அப்படின்னு அர்த்தம். எது தேவையோ சொல்லுக, சொல்லில் பயனுடைய, திருவள்ளுவர் அதைத்தான் சொல்கிறார். எந்த சொல்ல சொன்னால் பயன் விளைவிக்குமோ அதை மட்டும் சொல்லு, தேவையற்றதை பேசாத. எவ்வளோ அழகானது பாருங்க. அதிக பிரசங்கிகள் நிறைய இருப்பாங்க, தேவையில்லாமல் பேசுவாங்க, தேவையில்லாமல் மாட்டிக்குவாங்க. அந்த காலத்திலெல்லாம் வெளிநாட்டில் கில்லட்டின்னு ஒரு கருவி இருந்துச்சு. கில்லட்டின்னு பேர். அது கொலைக்கருவி, தூக்கு தண்டனை மரண தண்டனை நிறைவேற்றுறதுக்காக உருவாக்கப்பட்ட கருவி. அப்படின்னா என்னென்னா, ஒரு நீளமாக இருக்கும், ஒரு கயிறு கட்டியிருக்கும், அதில் ஒரு குறுக்க ஒரு கத்தி ஒன்று இருக்கும். அந்த கயித்தை அவுத்து விட்டோம்னா சர்ருன்னு அந்த கத்தி வந்து கீழே கழுத்தை வச்சு படுத்திருப்பாங்க மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டவங்க. அவங்க கழுத்தில் பட்டு தலை துண்டாக போயிடும். கில்லட்டின் அப்படின்னு கருவி. 3 பேருக்கு மரண தண்டனை. அதில் ஒரு சமயத்துறவி ஒருத்தர் முதல்ல அவரை கூப்பிட்டு அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றணும். கில்லட்டின் கருவியில் தலையை வைக்கணும் கீழே. அது ஒரு மரம் மாதிரி இருக்கும், அதில் கழுத்தை வைக்கணும். நீங்கள் எப்படி சாக விரும்புகிறீங்கன்னு கேட்குறாங்க அந்த தண்டனையை நிறைவேற்றக்கூட அதிகாரி. அவர் சொன்னார், நான் வந்து கழுத்தை இப்படி வச்சு வானத்தை பார்த்து என் தலை இருக்கிற மாதிரி இருக்கட்டும், தலை குப்புற நான் இருந்து சாக விரும்பலை. வானத்தை பார்த்த மணிக்கு இருந்தேன்னா நான் சாகும்போது சொர்க்கத்தை நேருக்கு நேராக பார்ப்பேன் அப்படின்னு அந்த சமயத்துறவி சொன்னார். ஓகே, அப்படியே வானத்தை பார்த்து முகத்தை வச்சுட்டு அந்த கைத்தை அவுத்து விட்டாங்க. மேலேருந்து அந்த கத்தி வந்துச்சு, சர்ருன்னு வந்து கழுத்துக்கு நேராக வந்துன்னு டக்குன்னு நின்றுச்சு, வெட்டலை, தப்பிச்சிட்டார். உடனே அந்த தண்டனை நிறைவேற்றும் அதிகாரிகள் நினச்சாங்க, இது ஏதோ ஒரு தெய்வ செயல், அவர் வானத்தை நோக்கி பார்க்குறேன்னு சொன்னார், கத்தியும் கரெக்டாக வந்து அவரை கொல்லலை, நீங்கள் பொழைச்சி போகலாம்னு விட்டுட்டாங்க. அந்த சமயத்துறவி விடுபட்டார், போயிட்டார். ரெண்டாவது ஒரு குடிகாரன், அவனுக்கும் அதே தண்டனை தான், மரண தண்டனை. அவன்கிட்ட கேட்டாங்க, எல்லார்ட்டையும் கேட்குற மாதிரி, நீ எப்படி சாக விரும்புகிற அப்படின்னு கேட்டாங்க. நானும் ஐயா மாதிரியே சாக விரும்புகிறேன், ஏன்னா அவருக்கு ஒரு அதிசயம் நடந்துச்சுல்ல, அது மாதிரி எனக்கு ஒரு அதிசயம் நிகழாதா அப்படின்னா குடிகாரன். ரைட்டு, அப்படியே முகத்தை வானத்தை நோக்கி வச்சு அவனும் படுத்துக்கிட்டான், கழுத்தை அப்படி வச்சு கைத்தை அவுத்து விட்டாங்க கில்லட்டினில். அந்த கத்தி சர்ருன்னு வந்து அதே மாதிரி கழுத்துக்கிட்டு வந்து நின்று போச்சு.
குடிகாரனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. பாத்தியா நான் சொன்னேன், நானும் தப்பிச்சிட்டேன், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அவனும் தப்பிச்சு போ அப்படின்னு விடுதலை செய்யப்பட்டான். மூணாவது ஆள் யார் தெரியுமா? பொறியாளர். அவர் சிக்கினார். அவருக்கு மரண தண்டனை. நீங்கள் எப்படி சாக விரும்புகிறீங்கன்னு கேட்டாங்க. நானும் அதே மாதிரி வானத்தை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்க கத்தி வந்து என் கழுத்தை வெட்டட்டும் அப்படின்னார். ஓகே, அப்படி வச்சாங்க. கைத்தை அவுத்து விட்ட போனாங்க. உடனே அவங்க படுத்திருந்தவன் சொன்னான், இருங்க, அந்த கயிறு இருக்குல்ல கில்லட்டினோட சேர்த்துருக்குது, அந்த கயிற்றுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, முடிச்சிருக்கு. அந்த முடிச்சை அவுத்து விட்டிங்கன்னா தான் ஃபுல் லெங்க்த்து வரும். சின்ன முடிச்சு உயரத்தை கம்மி பண்ணிக்கிட்டு இருக்கு. முடிச்சு அவுத்து விட்டு இதை கழட்டி விட்டிங்கன்னு வச்சுங்க, சர்ருன்னு வந்து கழுத்தை துண்டாக்கிறோம். அதனால தான் அந்த முடிச்சு இருக்கிறதுனால தான் மற்ற ரெண்டு பேரும் தப்பிச்சாங்க. இது தெரியாமல் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு நான் பாருங்கள், எதையோ ஒன்று சொன்னோமா அப்படியே படுத்தோமா தப்பிச்சு போனோமான்னு இல்லாமல் அதிக பிரசங்கித்தனம் பண்ணால் பாருங்கள். முடிச்சு அவுத்து விட்டாங்க, கைத்தை அவுத்து விட்டாங்க, சர்ருன்னு வந்துச்சு, இவர் போய் சேர்ந்தார். அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.